வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 11/12/2024 புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அமைதியை பெற பொறுமை, சகிப்புத்தன்மை, விட்டுக் கொடுத்தல் இம்மூன்றும் எல்லையின்றி தேவையாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இன்ப ஊற்றாம் இல்லறத்தில் ஆண் பெண் இருவரும் அவரவர்கள் துணைவர்களை மனம் வருந்த செய்தால் துன்ப உணர்வுகளை எழும்பி தாக்கியோரை தாக்கி தொல்லை தரும் சாமமாம் நோய்கள் வரும் தேர்வில். அன்பு உயிற்று இருபேரிடையே பெருக வாழ்த்தலோடு இன்முகம் பொறுமை தியாகம் தகமை காட்ட வேண்டும். தன் புகழ் விளக்கும் நல்ல தலைமுறை மக்கள் தலைப்பார்கள் இல்வாழ்வில் ஆய்ந்து கண்ட என்மை என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில சிக்கனமும் சிந்தனையும் சிறந்த பண்பும் சிறு திருத்தமுடன் வாழும் துணிவும் கொண்டு எக்கணமும் இருவருமே பிறர் உள்ளத்தை எழுகின்ற உணர்ச்சிகளை கூர்ந்துணர்ந்து அக்கணத்தின் சூழ்நிலையை பயனாய் கொண்டு ஆராய்ந்து பின்விளைவை கணித்து கொண்டு மிக்க நலமுள்ள வழிகளிலே செயல்களாற்றி மேலான அறவழியில் வாழ வேண்டும் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதையை கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க நாள்காட்டி வரிகளில்? அமைதியை பெற பொறுமை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல் இம்மூன்றும் எல்லையின்றி தேவையாகும் என்று சொல்றாங்க. பொதுவாக பொறுமை, பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்ற பெரியவங்கெல்லாம் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். பொறுமை என்றால் நம்மை சுற்றி உள்ளவர்கள் கூறும் அறியாமையான செயல்களுக்கு உணர்ச்சி அடையாமல் பொறுமை காத்தல். நம்ம சுற்றி நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை துன்பங்களுமே நம்முடைய பதிவு தான், நம்முடைய ஜெனட்டிக்கினுடைய பதிவு, வினை பதிவு தான் என்பதை புரிந்து கொண்டு நாம் வாழும்போது நமக்கு மற்றவர்கள் மேலே எந்த விதமான ஒரு கோபமும் வராது. அவர்களோடு நாம் வாதங்கள் அதிகமாக நம்ம வாதிட்டு கொண்டு நம்ம மேலும் மேலும் பதிவுகளை அதிகமாக்கி கொள்ளாமல் நாம் நம்மளை தூய்மை செய்து கொள்ளலாம். அந்த மாதிரி பொறுமை காக்காமல் உணர்ச்சி வயப்பட்டு நம்ம வாழும்போது என்னாகும், அது நம்முடைய பதிவுகளையும் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும். அதே போல் நாம் ஒருத்தர் மேலே நம்ம கோவப்படும் போது அந்த கோபமானது நம் உடலையும் நம்முடைய மனதையும் பாதிக்கும். அப்போ நம்முடைய உயிர் சக்தி விரயமாகும். நாம் பொறுமை காத்து அதை வஞ்சமாக மாற்றிக்குவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஆள்கிட்ட உடனே கோபத்தை காட்டிடுவாங்க. நம்மளை விட ஒரு வலிய மனிதனாக இருந்தால் நாம் அவங்கக்கிட்ட கோபத்தை காட்ட முடியாது. அப்படி கோபத்தை காட்டாமல் நம்ம எல்லை கட்டி வைக்கும்போது அந்த வஞ்சமாக மாறிடும். அப்போது வஞ்சத்தை நம்ம என்ன பண்ணணும், மன்னித்து நம்ம வாழ பழகி கொண்டோம் அப்படின்னா வாழ்க்கையே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நாம் வாழ முடியும். சகிப்புத்தன்மை. சாமியே சொல்லுவாங்க, நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஓர் உலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நாளுடையா இப்பேறு தவத்தான் அன்றி. யார் பெறுவார் யார் தருவார் அறிவேதான் பேய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை. சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும்ங்கிறாங்க. நம்ம எப்பவுமே ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை சிரமங்களையும் சகித்து வாழக்கூடிய ஒரு நிலையில நாம் வாழ பழகி கொள்ளணும். ஏன்னா தாமரை தடாகம் மாதிரி நம்ம தாமரை அந்த சகதியில தான் வருது. அப்போ அதுபோல் நம்ம இந்த பூமியில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் நமக்கு வரக்கூடிய அத்தனை சிரமங்களையும் நாம் ஏற்றுக்கொண்டு சகிப்புத்தன்மையாக நாம் வாழும்போது நாம் மகிழ்ச்சியாக நம்ம வாழ முடியும். அதுவே அதை ஒரு சகிப்புத்தன்மை இல்லாமல் நம்ம வாழும்போது நம்மளை நம்ம பாதிப்புக்குள்ளாக்கிக்கிறோம். இதை நம்ம புரிந்து வாழணுங்க. விட்டு கொடுத்தல் என்னன்னா, இப்போ நம்ம ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்று இருக்குங்க. ஒழுக்கத்தோடு வாழணும், கடமையை சிறப்பாக செய்யணும். ஈகை அவ்வப்போது நாம் எல்லாருக்கும் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை அவ்வப்போது செய்து கொண்டே இருக்கணும். சாமி சொல்லுவாங்க, இந்த வாழ்க்கை என்பது நாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து நாம் நம்மளை முழுமைப்படுத்தி கொண்டு மற்றவர்களுக்கு நாம் என்னென்ன வகையில் உதவி பண்ண முடியுமோ அதை நாம் செய்து கொண்டே வாழ்கிறது தான் சிறந்த வாழ்க்கைம்பாங்க. ஒரு குடும்பத்தில் தன்னுடைய தேவைகளை சிக்கனமாக முடித்து கொண்டு மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு எல்லாம் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு தியாகியாக வாழ பழகி கொண்டா, பொறுமையோடு வாழ பழகி கொண்டா அவங்க தான் அறிவாட்சி தரத்தில் உயர்ந்தவங்க. அந்த குடும்பத்தில் வந்து ஒரு சிறந்த ஒரு மனிதர்கள் என்று சொல்லுவாங்க. நான் இதை ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம் டாலரண்ட், அட்ஜஸ்ட்மெண்ட், சாக்ரிஃபைஸ் என்ற அந்த மூன்றையும் நம்ம கடைபிடித்து வாழணுங்க. விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, பொறுமையாக தியாகியாக நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்க்கையானது அந்த இறையொத்த தன்மையில் நம்மளை நம்ம ஒரு இறைநிலை உணர்வோடு இறைநிலை இணைப்போடு வாழ்வதற்கான ஒரு தெய்வீக நிலை எப்பவும் நமக்குள்ள குடிகொண்டிருக்கும். இதை நாம் புரிந்து கொண்டு வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.